அவர் பேசுவதெல்லாம் பணத்துக்காக. ஏன்னா கோடி கோடியாக சம்பாதித்தவர், கோடி கோடியாக சம்பாதித்தவர் இன்று தினம் வருகிறார் என்றால் எதுக்காக வருகிறார்கள் என்று சிந்திக்க வேண்டும். மக்களுக்காக வராரா, சந்திக்கிறாரா மக்கள்? இப்ப என்ன சொல்ல போனா இவரால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர்கள் ப-, பலி பலியிடப்பட்டது. அதை அது திட்டமிட்டு இவர்கள் திட்டமிட்டே செய்கின்றார்கள். இதுதான் குற்றம் சொல்ல, திட்டமிட்டே இப்ப அவர்கள் இப்ப செய்கின்றார்கள். கும்பல் வர வேண்டும், கும்பல் கூட வேண்டும், எப்படி சினிமா ஷூட்டிங் இப்ப எப்படி செய்கின்றார்கள், எப்படி நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பது அவங்களுக்கு தெரிந்த கலை, அவர்கள் தெரிந்த கலை. எப்படி எப்படி எங்கெங்க அரேஞ்ச் பண்ணி, யாரா எங்கெங்க இருக்கணும், எப்படி வரணும். ஒரு முத-, முதலமைச்சர், ஒரு ப-, அமைச்சர் யாரும் எந்த ப்ரோக்ராம் வந்தாலும் அவர்கள் கார் ஒரு, ஒரு, ஒரு அரை கிலோமீட்டர் கார் வரும். அதுக்கு அந்தாண்ட வந்து கூடவே அழைத்து வர மாட்டாங்க. இப்ப கடலூரை கிளம்புறாருன்னா, முதலுக்கு வராருன்னா, எங்க தலைவர் வராருன்னா, அது கடலூர்ல இருந்து கடலூர் தாண்டுற வரைக்கும் அப்ப அந்த கூட கூடவே எங்க தொ-, தொண்டர்கள் யார், எந்த கட்சி தொண்டர்களும் எந்த கட்சி தலைவர்களுக்கும் பின்னாலே வர மாட்டாங்க. ஒரு செட்டிங், இது ஒரு செட்டிங், ஒரு செட்டிங் பண்ண போல இந்த நிகழ்வு இருக்கிறது.